நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my v3 ads MD அவர்கள் பார்த்திங்கன்னா நேற்று மதியத்துக்கு மேலே தன்னுடைய my v3 ads MD forum channel மூலியமாக எல்லாருக்கும் ஒரு நன்றியினை தெரிவித்து கொண்டார். ஏன் இவ்வளோ நாளாக உறுப்பினர்கிட்ட பேச முடியல, அதற்கான காரணங்கள் என்னென்ன, அதே மாதிரி இனிமேல் நம் நிறுவனம் எப்படி இயங்க போகுது அப்படின்னு சொல்லி நேற்று சூப்பரான ஒரு மாசான ஒரு என்ட்ரி கொடுத்து பேசியிருந்தார். இதில் அவர் பேசும்போது நிறைய விஷயங்கள் சிம்பாலிக்காக சொல்லியிருந்தார். நிறைய விஷயங்கள் சிம்பாலிக்காக சொல்லியிருந்தார். குறிப்பாக நேற்று பேசிய வீடியோ 2 நிமிஷத்துக்கு மேலே, சரிங்களா, 2 நிமிஷத்துக்கு மேலே தான் பேசியிருந்தார். பட் இருந்தாலும் எல்லா விஷயங்களும் அந்த வீடியோவில் இடம்பெற்றிருந்தது. நமக்கு பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா அது ஒரு சிம்பிளாக 2 நிமிஷம் பேசுகிற மாதிரி இருந்துச்சு. அந்த 2 நிமிஷத்தில் நான் 3 நாளாக ஏன் மக்கள்கிட்ட பேச முடியல, அதேமாதிரி எனக்கு என்னென்ன நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி அந்த விஷயங்கள் பற்றி ஷேர் பண்ணார். அப்படி ஷேர் பண்ணும்போது ஒரு வார்த்தையை சொன்னார் அவர். அந்த வார்த்தை என்னன்னா, போதுமான கால இடைவெளி கிடைத்த பிறகு, அதாவது கால அவகாசம் முடிந்த பிறகு நான் என்னுடைய பணிகளை தொடங்க போகிறேன். நிச்சயம் மக்கள், அதாவது உறுப்பினர்கள் எதிர்பார்த்த அந்த விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். நண்பர்களே, இதிலேருந்து என்ன தெரியுதுன்னா, நிச்சயம் நமக்கு எல்லாம் பேமெண்ட் சம்மந்தமான விஷயங்களை சிறிது கால இடைவெளிக்கு பிறகு ஒன் பை ஒன்னாக நிறைய அதிரடி அறிவிப்புகள் வெளியாகும். அதிரடி அறிவிப்புகள் வெளியாகும். நிச்சயம் இதை எதிர்பார்க்கலாம். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, எப்பயுமே ஒரு கம்பெனி வந்து மக்களை ஏமாற்ற போகிறது தெரிஞ்சிச்சுன்னா யாரும் வந்து மக்கள்கிட்ட வந்து நன்றியை தெரிவிக்க மாட்டாங்க. அதேமாதிரி மக்கள்கிட்ட பேச விருப்பப்பட மாட்டாங்க. அதேமாதிரி எப்போ வந்து இந்த கால அவகாசம் முடியும்னு சொல்லி பார்த்துருக்க மாட்டாங்க. சரிங்களா? ஆனால் நமது my v3 ads MD Thiru Sakthi Anandan அவர்கள் மக்கள்கிட்ட பேச துடிக்கிறார், மக்கள்கிட்ட பேச விருப்பப்படுறாரு. காரணம், உண்மையான நிறுவன தலைவர், உண்மையான நிறுவன தலைவர் மக்களை வந்து நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணும், மக்களை வந்து நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறக்கூடிய ஒரு தலைவர். சிலர்லாம் என்ன சொல்கிறாங்க, இனிமேல் அவர் வந்து பேசவே மாட்டார், அவர் எதுவும் செய்ய மாட்டார், நிச்சயம் அவர் உள்ளே தான் முடங்கி கொண்டு இருப்பார், அவர் பணம் கொடுக்க வேண்டும் என்பதனால் மக்கள்கிட்ட பேச வர மாட்டார் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு மாஸ் தலைவராக வந்து நேற்று மக்களுக்கு அருமையான ஒரு பதிவின் மூலம் நன்றியினை தெரிவிச்சிட்டார். இதிலிருந்து தெரியுது அவர் நிச்சயம் நம் மக்களுக்கு அனைத்தையும் செய்ய போகிறாரு அப்படின்னு. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். சரிங்களா? அந்த ஒரு சோறு பதன்றதை தான் நேற்று நடந்த நிகழ்வு. உறுப்பினர்கிட்ட வந்து தன்னுடைய சேனல் மூலிமா பேசுனது. நிச்சயம் நிறைய விளக்கங்களுடன் நிறைய பேச வேண்டும். நிச்சயம் இந்த டைம் முடிஞ்சோடனே நான் வந்து பேசுவேன். சரிங்களா? அவர் சொல்லியிருக்கிறது நேற்று அவ்வளோ ஒரு ஷார்ட்டாக முடிச்சிட்டார் எல்லா விஷயத்தையும் நேற்று ஷார்ட்டாக முடிச்சிட்டார். அதால் வந்து இனிமேல் my v3 ads உறுப்பினர்கள் கவலை வந்து அப்படியே தூக்கி போட்டுருங்க. சரியா? நமது MD நம்மக்கிட்ட வராமல் இருந்து நம்மக்கிட்ட பேசாமல் இருந்து அப்படின்னு சொன்னால் தான் நமக்கு கொஞ்சம் பயம் இருக்கணும். ஆனால் இன்னைக்கு அழகாக தெளிவாக பேசிட்டார். சரிங்களா? அழகாக தெளிவாக பேசிட்டார். நமது MD 3 வருஷமாக ஒரு மாதம் 2 மாதம் 3 மாதம் இல்லை, 3 வருஷமாக பணத்தை வந்து அள்ளி கொடுத்தார். கிள்ளி கொடுக்கல, அள்ளி கொடுத்தார். நம்ம இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, அந்த இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை ஒரு வேலை கொடுத்து அந்த வேலைக்கு மாதம் மாதம் நமக்கு பணம் கொடுத்துருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஆயுர்வேதா பொருட்கள், மருந்து, மாத்திரை, இன்னும் நிறைய பொருட்கள் நம்ம கொடுக்குற காசுக்கு அது கொடுத்துருந்தாங்க. சரி, அதுவும் வெரி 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 யூஸ்ஃபுல்லாக இருந்தது. புரியுதுங்களா? அப்படி இருக்கிற தலைவர் எல்லாரும் சொல்லி ஏமாற்றிட்டு ஓடிடுவார், ஏமாற்றிட்டு ஓடிடுவார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி ஏமாற்றிட்டு ஓடுறவரை வந்து நேற்று வந்து யூடியூப் சேனலில் பேசுகிறாரு. சொல்லுங்கள் நண்பர்களே, அவர் ஏமாற்றிட்டு போகிறவராக இருந்தால் கண்டிப்பாக அவர் நேற்று வந்திருக்க மாட்டார். சரிங்களா? எவ்வளோ சேனல்கள்லாம் ஏன் MD வந்து பேசலை? என்ன காரணம்? அவர்கிட்ட ஏன் பணம் இல்லையா? மக்கள்கிட்ட ஒரு நன்றி கூட வந்து தெரிவிக்க வர மாட்டேன்றாரு. என்ன விஷயம், ஏது விஷயம்? இது மாதிரி சோஷியல் மீடியாவில் பதிவு போட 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 அவருக்கு மன உறுத்தல்களாக இருந்திருக்கு. அதால் தான் நேற்று சடன்லி நம் கண் முன்னே யூடியூப்பில் வந்து தோன்றிட்டார். நம் கண் முன்னே யூடியூப்பில் வந்து தோன்றி காணப்பட்டார். நிச்சயம் இனிமேல் அவர் அடிக்கடி சொல்வார், நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். நேற்று முடிக்கும் போது கூட அதை தான் சொன்னார். நிச்சயம் அவர் கூடிய விரைவில், கொஞ்சம் டைம் எடுக்கும், பட்டு டைம்னா ரொம்ப டைம்லாம் இல்லை, சரிங்களா? கூடிய விரைவில் அவர் வழக்கம் போல் நம்மக்கிட்ட பேச போகிறாரு. வழக்கம் போல் நம்ம பணியை வந்து தொடங்க போகிறோம். வழக்கம் போல் பேமெண்ட்டை வந்து நம்ம எடுக்க போகிறோம். நிச்சயம் இது உண்மை. சரியா? சிறிது காலங்கள் இப்போ தடுமாற்றம் இருக்கலாம், சிறிது நாட்கள் தடுமாற்றம் இருக்கலாம். பட் இருந்தாலும் இனிமேல் தீபாவளி சரவெடி தான். எல்லாரும் சொல்லுவாங்க அக்டோபர் 30ஆம் தேதி தீபாவளின்னு. நமக்கு வந்து நேற்று வந்து அவர் பேசினார் இல்லையா, அன்றைக்கே தீபாவளி வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அன்றைக்கே தீபாவளி வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சரிங்களா? அதில் உண்மையான உறுப்பினர்களுக்கு புரிஞ்சிருக்கும். அவர் மட்டும் நேற்று வந்து பேசலைன்னா யூடியூப் சேனலில் இன்னும் வந்து எவ்வளோ கதைகள் கட்டியிருப்பாங்க. கதை கதையாக காரணமா அப்படின்ற மாதிரி நிறைய கட்டுக்கதைகள் வந்து கட்டியிருப்பாங்க நமது நிறுவனத்து மேலே, நமது MD Sakthiyanandan அவர்களின் மீது. இருந்தாலும் அந்த கட்டுக்கதையெல்லாம் உடைத்து எறிந்து நேற்று சீறி பாய்ந்து வெளியே வந்து யூடியூப் சேனலுக்கு தன்னுடைய யூடியூப் சேனலில் நம்மிடம் பேசிவிட்டார். அவ்வளோதான். இது ஆரம்பம்தான். அதுதான் சொல்லுவாங்க இல்லையா, இது டெய்லர் மட்டும்தான், இன்னும் மெயின் பிக்சர் இருக்குது. சரிங்களா? அது மாதிரி தான் நேற்று அவர் பேசுனது வெறும் டெய்லர் மட்டும்தான், இன்னும் மெயின் பிக்சர் இருக்குது. கண்டிப்பாக நம்ம காத்துட்ருப்போம். நேற்று பேசியதிலிருந்தே கண்டிப்பாக நம் நிறுவனத்தை எதிர்க்கும் எதிரிகளின் வயிற்றில் புலியை கருத்திருக்கும். சரியா? புலியை கருத்திருக்கும். அடடா, மீண்டும் தொடங்கிவிட்டார்களே அப்படின்னு சொல்லி புலியை கருத்திருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு கொஞ்சம் கூட தொய்வின்றி நேற்று அவ்வளோ ஒரு போல்டாக பழைய மாதிரி எப்படி பேசினாரோ அந்த அளவுக்கு பேசிவிட்டார். அந்த அளவுக்கு பேசிவிட்டார். நிச்சயம் நம் நிறுவனம் இனிமேல் தான் சூப்பராக ரன் ஆக போகுது. அதற்கான ஒரு தொடக்கம்தான் நேற்று MD பேசிய நமது MD பேசிய அந்த ஆடியோ, அந்த வீடியோ. சரிங்களா? இனிமேல் யார் வந்தாலும் நம்மளை அசைக்க முடியாது. எத்தனை எதிரிகள் வந்தாலும் நமது கம்பெனியை அசைத்து பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நேற்று ஆட்டத்தை தொடங்கிவிட்டார் நமது my v3 ads MD Thiru Sakthi Anandan அவர்கள். இனி தாங்க இருக்குது எல்லா விஷயமும். சரிங்களா? அதால் உறுப்பினர்கள் இனிமேல் பயம் இல்லாமல் காலரை தூக்கி விட்டுக்கிட்டு நடக்கலாம் நண்பர்களே. ஏன்னா நம் பணம் எங்கேயும் போகாது, நிச்சயம் நம் பாக்கெட்டுக்கு வரும். சரிங்களா? அது இவ்வளோ நாள் நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தது, எனக்கு கூட நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் நேற்று அவர் நமது my v3 ads MD பேசும்போது நிச்சயம் எனக்கு 100% நம்பிக்கை வந்தது. 100% இல்லை, 1000% கூட சொல்லலாம். எனக்கு மட்டும் இல்லை, நிறைய நமது பகுதியைச் சேர்ந்த my v3 ads உறுப்பினர்களுக்கும் நம்பிக்கை வந்துவிட்டது. சரிங்களா? கண்டிப்பாக நம்ம பணம் கிடைக்க போகுது அப்படின்னு. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு நம்பிக்கை இருந்து தான் காணப்பட்டனர் நமது my v3 ads உறுப்பினர்கள். நம்ம பக்கம் சரி, தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பகுதிகளிலும் சரி, ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருந்த நிலையில் நேற்று அவர் பேசியது நிச்சயம் சூப்பரான ஒரு செய்தியாக அனைத்து உறுப்பினர்களுக்கும் பரவிச்சு. சரிங்களா? அவர் MD 3 நாள் பேசும்போது கண்டிப்பாக கஷ்டங்கள் இருந்துச்சு. My v3 ads உறுப்பினர்கிட்ட நிறைய கஷ்டங்கள் இருந்தது. ஆனால் நேற்று ஒரு மாதம் என்ட்ரி பண்ணும்போது, என்ட்ரி கொடுக்கும்போது அந்த கஷ்டங்கள்லாம் பறந்து போயிடுச்சு. சரிங்களா? இனிமேல் தான் நமது தீபாவளி சரவடி இருக்கிறது என்பதை நான் இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயம் இனிமேல் my v3 ads உறுப்பினர்களுக்கு நல்ல காலம்தான். இவர் சொன்ன மாதிரி நம்மளாம் நல்லவர்கள், நல்லவர்கள் லட்சியம் நிச்சயம் வெல்லும்.
சரிங்களா? நமது கம்பெனியும் சரி, நமது my v3 ads MDயும் சரி, நமது my v3 ads உறுப்பினர்களும் சரி நல்லவர்கள். அவர்கள் லட்சியம் என்றுமே வெல்லும். இந்த பதிவு மூலம் அழுத்தமாக பதிவிட்டு சொல்கிறேன். நிச்சயம் நம் கம்பெனி சீரும் சிறப்புடன் மக்கள் செல்வாக்குடன் கண்டிப்பாக காணப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.